Welcome to Anjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம சுவையான காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வெங்காயம் வெள்ளைப்பூடு இல்லாமல் கத்திரிக்காய் மட்டும் போட்டு பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான காய்கறியோட வெங்காயம் பிடிச்சிருந்ததுன்னா வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது பீன்ஸ் பொரியல், இல்லைன்னா உருளைக்கிழங்கு காரப்பொடி போடாமல் உருளைக்கிழங்கு கறி, இல்லைன்னா அப்பளம், இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பு விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நம்ம எப்பவும் சாப்பிட்றத விட கூட 2 வாய் சாப்பிடுவோம். அந்த அளவு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல கத்திரிக்காயை நறுக்கிக்கலாம். நான் ஒரு 150 கிராம் அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நான் நீள வெரைட்டி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து குண்டு கத்திரிக்காய் எடுத்தாலும் ஓகே தான். இதை வந்து நான் விரல் அளவு நீளத்துக்கு 4ஆக நறுக்கிக்க போகிறேன். உங்களுக்கு சின்னதாக பிடிக்கும்னா நீங்கள் சின்ன சின்னதாகவும் நறுக்கிக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். நீங்கள் இதில் வந்து பாவக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரி எந்த காய்னாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தக்காளி நறுக்கிக்க போகிறேன். தக்காளி வந்து இந்த குழம்புக்கு கூடுதல் டேஸ்ட் கொடுக்கும், அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. தக்காளி நிறைய தேவைப்படாது, ஒரு தக்காளி போதும் இந்த அளவு கத்திரிக்காய்க்கு. இப்போ தக்காளியையும் இப்படி 8ஆக நறுக்கிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு இலுப்புச்சட்டி வச்சு இலுப்புச்சட்டி சூடானதும் அதில் எண்ணெய் விட்டுப்போம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டு பண்ணினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லெண்ணெயோட ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் வேறு எந்த எண்ணெய்னாலும் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு வெந்தயம் நல்லா பொரியற வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ அதில் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கடுகு வெடிச்சாச்சு. இப்போ நம்ம பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயையும் போட்டுக்கலாம். நம்ம கத்திரிக்காயை நறுக்கிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம், அப்போ தான் வந்து கத்திரிக்காய் நிறம் மாறாமல் இருக்கும். இப்போ கத்திரிக்காயை ஒரு 5 நிமிஷமாவது கொஞ்சம் வதக்கிக்கணும். இப்போ இந்த அளவு வதங்கியாச்சு பாருங்கள். லைட்டாக முருகலாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துப்போம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிப்போம். தக்காளி வந்து ஷேப் ரீட்டைன் ஆகணும், அது வந்து மசிஞ்சு போயிடக்கூடாது. இப்போது மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்துப்போம். கொஞ்சம் தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
இதில் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிப்போம். கருவேப்பிலை நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் கருவேப்பிலை மிஸ் பண்ணிடாதீங்க இந்த குழம்புக்கு. இப்போ இதில் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் கூட குறைச்சி வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சாம்பார் பொடியை கூட குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சாம்பார் பொடி போட்டு ஒரு 30 செகண்டு வதக்கினதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை 3 டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துப்போம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து கத்திரிக்காய் சாஃப்ட் ஆகணும், தக்காளி வெந்திருக்கணும், குழம்போட அளவும் வற்றி இருக்கணும், பாதியாக வற்றி இருக்கணும். அது வத்த வத்த தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு அதிகம். இப்போ கத்திரிக்காய் வெந்தாச்சு. இனிமேல் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுப்போம். அடுப்பை அணைச்சிட்டு எண்ணெய் விடுறது வந்து கூடுதல் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ சுவையான காரக்குழம்பு தயார். இட்லி தோசைக்கும் இது நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.